ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சுவையான காரக்குழம்பு பரங்கிக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்டால் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இந்த மழைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த மாதிரி சூடாக சாதம் வச்சு அதில் போட்டு சாப்பிட்டோம்னா. இப்போது இது எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். பரங்கிக்காயை வெட்டி வச்சுட்டேன், கத்திரிக்காயும் வெட்டி வச்சாச்சு. இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, பட்டை மிளகா போட்டு வறுத்துக்கோங்க. கூடையே மல்லி விதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 வெங்காயம் 2 தக்காளி வீதம் நான் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ ரெண்டையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காய வடகம் சேர்த்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் பூண்டு போட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இதை தூக்கி நம்ம அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு புளி கரைச்சி ஊற்றிடலாம். உப்பு சேர்த்துட்டு குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு 3.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கொதிச்சதுக்கப்புறம் பரங்கிக்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். போட்டு காய் வெந்துடட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போது இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்டை வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல். இதுக்கு சூப்பரான காம்பினேஷன் இது. இந்த மழைக்கு இந்த மாதிரி சுட சுட சாதம் போட்டு இந்த மாதிரி வத்தல்லாம் வச்சு காரக்குழம்பு விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கருப்பாகும் எண்ணெய். உப்பு இதில் சேர்த்து தானே வத்தலுக்கு பண்ணியிருப்போம், அதனால் கருப்பாகும். பாருங்கள், இப்போ மாங்காய் சேர்த்துக்கோங்க. காயெல்லாம் வெந்துருச்சு, மாங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுவையான பரங்கிக்காய் மாங்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி.